ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது எப்படி என தீயணைப்புத்துறை பேரிடர் ஒத்திகை வைகை அணையில் தத்ரூபமாக நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாண்டியன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் தேனி மாவட்டத்தில் தீயணைப்புத்துறை சார்பில் பேரிடர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. வைகை அணையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது எப்படி, வெள்ளத்தில் சிக்கியவர்கள் தாமாகவே எப்படி தப்பிப்பது என்பது குறித்து தீயணைப்புத் துறையினர் தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் செய்து காட்டினர். மனித உருவத்தை போல செய்யப்பட்ட பொம்மையை நீர்த்தேக்கத்தில் விட்டு அதனை தீயணைப்புத் துறையினர் படகில் சென்று மீட்பது போல செயல்முறை விளக்கம் காட்டப்பட்டது. மேலும் வீட்டை சுற்றி வெள்ளம் சூழும் போது வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து எப்படி தப்பிப்பது என்பது குறித்தும் விளக்கப்பட்டது. இந்த தீயணைப்பு துறையை நடத்திய இந்த நிகழ்ச்சியை தேனி மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் படகில் ஏறி சென்று நீர்த்தேக்கத்திற்குள் சென்று பார்வையிட்டார். பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அரசு நடத்தும் இது போன்ற ஒத்திகை நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் பார்வையிட்டு விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் கலெக்டர் ரஞ்சித் சிங் அறிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.